ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடாதே தங்கமே. உன்னை தேடி நானும் பல முறை வந்துவிட்டேன். இது ஐந்தாவது முறை நானாக வருவது. இது ஐந்தாவது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்துவிட்டால் இதுவே கடைசியாக இருக்கும் தங்கமே. உன் சாயியை முழுவதுமாக நம்பிக்கேள். நம்பினால் மட்டும் கேள், நம்பாவிட்டால் கேட்க வேண்டாம், கேட்கக்கூடாது. இது என் பிள்ளைக்கான பதிவு. நீ என்மேல் எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் சொல்லும் வார்த்தைகளை முழுமையாக கேட்க மாட்டேங்கிறாய். தட்டி தட்டி சென்று விடுகிறாய், தாண்டி செல்லி வென்று விடுகிறாய். இப்போது நான் சொல்வதை நீ கேட்டால் உனக்கு நல்லதாக இருக்கும், ஏற்புடையதாக இருக்கும். பொறுமையோடு கேள். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கத்தானே நான் உன் வீட்டிற்கு வந்தேன். நீ எத்தனை முறை என்னை தட்டி விட்டாய், என்னை புறக்கணித்து விட்டாய் என்றுதான் நான் சொல்வேன். நான் மிகவும் வருத்தப்பட்டேன் தங்கமே. இப்போவும் சொல்கிறேன், நிராகரித்து விடாதே. உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள், என் உத்தரவாக எடுத்துக்கொள், என் அன்பு கட்டளையாக எடுத்துக்கொள், என்னுடைய சுப வாக்காக எடுத்துக்கொள். எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள். ஆனால் நான் சொல்வதை நம்பணும். நம்பு தங்கமே. நீ நடக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய், வியக்கப் போகிறாய், ஆச்சரியப்படப் போகிறாய், ஆனந்த கண்ணீர் விடப் போகிறாய். என் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துவிடு. உன்னை வெறுங்கையாக நான் அனுப்பிவிட மாட்டேன். நீ இழந்த அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். அத்தனையும் உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போகாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகிற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? இப்போது கூட நான் சொல்வதை கேட்காவிட்டால் என்னை உதாசீனப்படுத்துவதாக போய்விடும். கேள், முழுவதுமாக கேள். என் பிள்ளை நீ, என் உயிரான பிள்ளை நீ. ஒரு காலத்தில் என்னை நம்பி முழு வேலையை முழுவதும் செய்தாய். அத்தனை வேலையும் என்னுடைய உதவியோடு செய்தாய். ஆனால் இடையில் ஏற்ற தடையால், தடுமாற்றத்தால் என்னை நீ சந்தேகப்பட்டு விட்டாய், கோபப்பட்டு விட்டாய். வேண்டாம் தங்கமே, நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்றுதானே உனக்கு அடிக்கடி சொல்கிறேன். எல்லோருக்கும் இன்ப துன்பம் வருவது போல கஷ்டம் நஷ்டம் வரத்தான் செய்யும். பகலிரவு வருவது போல இருள் சூழ உன் வாழ்க்கையிலும் அடிமேல் அடி விழத்தான் செய்யும். அது கர்மா என்று எத்தனை முறை சொல்லியுள்ளேன்.
விதிப்படி நடக்கும். ஆனால் விதியையும் மாற்றுவதற்கு நான் எப்போது அந்த நேரம் காலகட்டத்தை கொடுக்கிறேனோ அப்போது நடந்துவிடும். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது, உன்னுடைய எல்லா செயல்களும் நானாகவே இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு எப்படி முழுமையாக தெரியாமல் இருக்கும்? நொடிக்கு நொடி நீ என்னை நினைக்கிறாய், நொடிக்கு ஒரு முறை என்னை அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ நினைத்தது நடக்காததால் நம்பிக்கை இழந்து விட்டாய். நம்பிக்கை இழக்காது, இழக்கக்கூடாது. பொறுமை, நம்பிக்கையோடு பொறுமை என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நீ என்னை நினைக்கிறாய், அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன் வழிகள் எவ்வளவு இருந்தால் என்ன, அந்த வழிகள் என்ன அனுமதி இல்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. மறைத்து கொண்டிருக்கிறாய், வேதனைப்படுகிறேன். உன் மனதில் இருப்பவன் நான் தான். உன் செயல்கள் அனைத்தையும் அறிந்தது நான் தான். உன் அப்பா எனக்கு தெரியாதா? மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும். அதற்காக பலனை எதிர்பார்த்து பயனை எதிர்பார்த்து உதவி செய்யாதே என்று நான் தானே உனக்கு சொன்னேன். உன் மனம் இடையிடையே சஞ்சலம் அடைந்து விடுகிறது. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் என்று நான் எத்தனை முறை சொல்லிவிட்டேன். பொறுத்திரு, அத்தனையும் முடிவடைக்கச் செய்வேன். தங்கமே, உனக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவும் தான். உனக்கான காலம் வந்துவிடும், பயப்படாதே. உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவு, ஆனால் குழப்பத்திற்கு நிறைய வழி இருக்கிறது. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்கலாம். வயதாகி விட்டதே என்று எத்தனை பேர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வயதான காலத்தில் மனதிற்கேற்றவாறு வாழ பழகினால் இல்லறம் நல்லறமாகும் என்று அனைவருக்கும் தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏமாற்றங்களை சந்திப்பது, பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கு பெயர்தான் அனுபவம். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனையும் எண்ணமும் இல்லை என்றால் எதையும் நீ எதிர்கொள்ள முடியவே முடியாது, சாதிக்கவும் முடியவே முடியாது. நான் சொல்வதை கேள்.
நான் உன்னை ஒவ்வொரு வினாடியும் திரும்பச் சொல்கிறேன், ஒவ்வொரு வினாடியும் உன்னை கவனித்து கொண்டுதான் வருகிறேன். என் பிள்ளையான உன்னை நான் தானே ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் என்னை நிராகரிக்கிறாய், வருத்தமாக இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் சாயியை கலங்கடிக்கச் செய்யாதே. நீ தவறும் செய்யும் போது உன் மனதில் எச்சரித்துத்தானே கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் பலமுறை அதே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம், தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகி விடுகிறாயே. பிறகு என்னிடம் வந்து மன்றாடுகிறாய். என்ன செய்வது? உன் மனம் ஆசை என்ற மாயவையில் புகுந்து தவறு மேல் தவறு செய்துவிட்டது. உன் மனதை உண்மையின் பாதையில் செலுத்த தயங்கி விட்டாய். அப்போது கவலைப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது தங்கமே. அனைத்தையும் உனக்கு நான் அறிய வைப்பேன். அதற்காகத்தான் என் பிள்ளையிடம் அவசரமான செய்தி என்றும் இதை தட்டி விட்டு விடாதே என்றும் என்னை உதாசீனம் செய்தால் இதுவே கடைசியாக இருக்கும் என்று கூட எச்சரித்தேன். யாரிடமும் தாழ்ந்து போகாதே. கடைசி நொடி வரை நீ போராடு. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும். ஏமாற்றுபவர்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கே வளைந்து கொடுக்கும். உண்மைதானே? திரும்பவும் சொல்கிறேன், யாரிடமும் தாழ்ந்து போகக்கூடாது. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை யாரையும் வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடித்து கொண்டே இருக்கும். யாருக்கு வளைந்து கொடுக்கும்? ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கே வளைந்து கொடுக்கும். நீ போகும் பாதை சரியில்லை என கதறுவார்கள். கத்தி கதறி ஓய்ந்து போகட்டும், கண்டுகொள்ளாதே. லட்சியம் உன் கண்முன்னே தெரிந்தால் மற்றது எல்லாம் அலட்சியமாக தெரியும்படி பார்த்துக்கொள், முன்னேறி விடுவாய். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் உன் மானம் என்னும் கவசத்தை கைவிடக்கூடாது. எந்த காரணம் முன்னும் யார் முன்னாலும் எப்படியேனும் மண்டியிட்டு விடக்கூடாது. கையேந்தியும் நிற்கக்கூடாது. உன் வீழ்ச்சிதான் அவர்களின் சூழ்ச்சி, புரிஞ்சுக்கோ. அவர்களுக்கு தேவை உன் தோல்வி அல்ல, உன் தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். அதை காட்டி விடாதே. புரிகிறதா உனக்கு உன் சாய் எதற்காக அடிக்கடி வந்தேன் என்று புரிகிறதா? மற்றவர்கள் உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள், சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தடுக்கத்தான் உன்னிடம் ஒவ்வொரு தடவையும் வந்து கொண்டே இருந்தேன். நீயோ தட்டிவிட்டு சென்று கொண்டே இருந்தாய். மனம் கலங்கி விட்டேன். என் பிள்ளைக்கு தக்க தருணத்தில் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அடிக்கடி உன் கண்முன் வந்து சேர்ந்தேன்.
யாரிடமும் மண்டியிடாதே, யாரிடமும் மண்டியிடாதே. உன் வீழ்ச்சிதான் அவர்களுக்கு சூழ்ச்சி, புரிஞ்சுக்கோ. அவர்களுக்கு தேவை உன் தோல்வி அல்ல, உன் தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். அதை காட்டிவிடக்கூடாது. கரைந்து போவார்கள் என மனக்கணக்கு போடாதே. எதிர்பார்ப்பார்கள், மனதுக்குள் கைகொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். வெற்றியை ருசிக்கும் வரை இதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. எந்த அதிசயம் தானாய் எழும்போது அந்த அதிசயமாக நீயே மாறு. அவமானங்களை அடைகாத்து திமிராக நட, அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும். பிடித்த செயல்களை துணிந்து செய்துவிடு. பிடித்தமானவரிடம் மடி தேடு. தொலைதூரம் தனியாக நடந்து செல். தனிமையில் இரு. வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனி. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். ஓடிக்கொண்டே இரு. நீ நன்றாக இருப்பாய், உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். ஏன்னா இவ்வளவு நேரம் பொறுமை காத்து உன் சாயி சொல்வதை நம்பி அனைத்தையும் கேட்டாய். உன் வாழ்க்கையை ஜொலிக்கச் செய்ய போகிறேன். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.